அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகர் 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தசா புத்தி காலங்களில் நோய்வாய்ப்படுவார் என்பது பொதுவான கருத்து. அதே சமயம் 4ஆம் அதிபதி 4ஆம் இடம் கெட்டு, 4ஆம் அதிபதி கெட்டு, லக்னாதிபதியும் கெட்டிருக்கும் நிலையில் கூட சிலருக்கு நோய் ஏற்படும். மாரகாதிபதி திசையில் ஒருவருக்கு நோய் ஏற்படும். எனவே நோய் என்பது 6 8ஆம் இடத்தோடு சம்பந்தப்படும் தசாபுத்திகள் தான் ஒருவருக்கு நோய் ஏற்படும் என்பதில்லை. இந்த நிலையில் ஒருவர் சதா நோயுடனே பிறந்ததிலிருந்து நோயுடனே போராடி கொண்டிருக்கும் ஜாதகத்தின் கிரக நிலை எவ்வாறு இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த உதாரண வீடியோ. 6ஆம் அதிபதி லக்கணத்தை பார்ப்பது கண்டிப்பாக ஒருவருக்கு தொடர்ச்சியான நோய் இருந்து கொண்டே இருக்கும். 6ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள் நடந்தாலும் ஒருவருக்கு நோய் இருக்கும். அதுபோக 8ஆம் இடம் பாவத்துவம் அடைந்தாலும் ஒருவருக்கு நோய் இருக்கும். இந்த அமைப்பில் இதை ஒரு உதாரண ஜாதகம் கொண்டு பார்க்கலாம். பிறந்ததிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா 40 வயசு ஆகும் போது இன்னும் நோயுடனே இந்த ஜாதகர் ஏதாவது நோயுடனே போராடி கொண்டிருக்கிறார். நோய் இல்லாத நாட்களே இந்த ஜாதகருக்கு இல்லை என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ஜாதகருடைய கிரக நிலை எவ்வாறு இருக்கும்? இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 25/9/1986 12:56 AM அளவில் பிறந்திருக்கார். மிதுன லக்னம், ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். லக்னத்தில் 4ஆம் இடத்தில் சூரியன் புதன் கேது, 5ஆம் இடத்தில் சுக்கிரன், 6ஆம் இடத்தில் சனி, 7ஆம் இடத்தில் செவ்வாய், 9ஆம் இடத்தில் குரு, 10ஆம் இடத்தில் ராகு, 12ஆம் இடத்தில் சந்திரன். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா லக்கணத்தை செவ்வாய் பார்க்க ராசியை சனி பார்க்கிறார். மேலும் பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதி லக்கணத்தை பார்க்க மட்டுமல்லாமல் 10ஆம் இடத்தில் இருக்கும் ராகுவும் 6ஆம் அதிபதியின் தொடர்பை பெறுகிறது. இந்த அமைப்பில் இந்த ஜாதகர் பிறந்தது சந்திர திசை. சந்திர திசை ஒரு சில மாதங்களிலே சென்று விடுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை, 6ஆம் அதிபதி செவ்வாய் திசை. 6ஆம் அதிபதி செவ்வாய் எதை தருவார்? நோயை தருவார். 6ஆம் இடம் காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாகவும் லக்னத்துக்கு 6ஆம் இடமாகவும் விருச்சிகம் வருவதால் அடிவயிறு, வயிறு சம்பந்தப்பட்ட அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த ஜாதகருக்கு இளமையிலிருந்தே இருக்கிறது. அடுத்தது ராகு திசை. 6ஆம் அதிபதியின் பார்வை பெற்ற ராகு திசை. இங்கே லக்னாதிபதியின் பார்வை ராகுக்கு இருந்தாலும் ராகு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய பார்வை தான் அதிகமாக டிகிரி வைஸ் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய பார்வை தான் அதிகமாக விழுகிறது. அந்த ராகு திசையிலும் இந்த ஜாதகருக்கு நோய் தான். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு சந்திரனை சனி பார்க்கும்போது கடகத்தை செவ்வாய் பார்க்கும் அளவில் இந்த ஜாதகருக்கு நுரையீரல் சொல்லக்கூடிய ஆஸ்துமா ப்ராப்ளம் அடிக்கடி இந்த ஜாதகருக்கு வந்துடும். இந்த அமைப்பில் சந்திரனை சனி பார்க்கின்ற அமைப்பில் மனநலம் பாதிக்கப்படும். அதாவது ஆன்சைட்டி என்கின்ற மனப்பதட்டம், அல்சர், குரு தரும் நோயான சுகர், சக்கரை நோயை குரு தருவார் இல்லைங்களா? குரு வக்கரமாயிட்டார். 9ஆம் இடத்தில் வக்கரமாகி குருதான் தசை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த குரு தசையிலும் இந்த ஜாதகருக்கு நோய் தொடர்ந்து கொண்டு இந்த குரு திசை செவ்வாய் புத்தி 6ஆம் அதிபதி புத்தியில் இந்த ஜாதகருக்கு பழையபடி அல்சர் மாதிரியான தொந்தரவுகளும் அடிக்கடி காய்ச்சல் போன்ற அமைப்புகளும், காய்ச்சல் விஷக்காய்ச்சலை தருவார் ராகு. ராகு புத்தியில் இந்த ஜாதகர் ராகு திசையில் ராகு புத்தி இந்த ஜாதகருக்கு காய்ச்சல் அதிகமாக வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மேலும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஜாதகருக்கு தலா தொந்தரவு பண்ணி கொண்டே இருக்கும். மேலும் மனநலம் அடிக்கடி மனப்பதட்டம், மனநல குறைபாடு என்று சொல்வதற்கில்லை. என்றால் லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார். மனப்பதட்டம், ஆங்ஸைட்டி என்று சொல்வார்கள், ஒரு விதமான மனப்பதற்றம், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் என்று சொல்கிறோம், அது மாதிரியான நோய். எனவே இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா சக்கரை வியாதிக்கு மருந்து சாப்பிட்றார், அல்சருக்கு மருந்து சாப்பிட்றார், மனவியாதிக்கு மருந்து சாப்பிட்றார். சதா மருந்து மாத்திரையுடன் தான் இந்த ஜாதகருடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. ஆனாலும் தீர்க்காயுள் இந்த ஜாதகர். ஏனென்று கேட்டால் லக்னத்தை குரு பார்க்கிறார். லக்னாதிபதி என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கேதுவோட சேர்ந்தாலும் உச்சமாக இருக்கிறார். ராகுவோட சேர்ந்து உச்சமானதான் அந்த கிரகம் உலக பரவேற முடியும். கேதுவோட சேர்ந்து உச்சமாக இருக்கிறார். ரெண்டாவது ஆயுள்காரகன் சனி உச்ச சந்திரனின் பார்வையில் இருக்கிறார். எனவே இந்த ஜாதகருக்கு ஆயுள் என்பது தீர்க்காயுள் தான். ஆனால் நிம்மதியாக நோய் இல்லாமல் இந்த ஜாதகரால் இதுவரையில் சில நாட்கள் கூட இருந்ததில்லை. சதா ஏதோ டெய்லி மெடிசின் போய் மெடிசின் வாங்கிட்டே இருப்பார். டாக்டர் போய் வைத்தியம் பார்த்துட்டே இருப்பார். இன்னைக்கு சுகர் இருப்பார், நாளைக்கு பார்த்தீங்கன்னா வயிற்று வலிக்கிறது இருப்பார், அடுத்த நாள் மனப்பதட்டம் அப்படிம்பார். எல்லா விதமான மருத்துவர்களிடமும் இந்த ஜாதகர் வைத்தியம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். இது மாதிரியான ஜாதக அமைப்பு. லக்னத்தை ஆறாம் அதிபதியோ அஷ்டமாதிபதியோ பார்க்கும் நிலையில் ராசியும் பாதிக்கப்படும் நிலையில் கண்டிப்பாக உங்களுக்கு நோய் ஏற்படும். இந்த லக்னாதிபதியை வந்து கேதுவோட இணைஞ்சிருக்காரு. இணைஞ்சாலும் கேதுவோட இணையும் கிரகம் தனது காரகாதிபத்தியத்தை முழுமையாக இழக்காது என்பது லக்னாதிபதி உச்சமாக இருப்பதாலும் லக்கணத்தை குரு பார்ப்பதாலும் இந்த ஜாதகருக்கு ஆயுள் கண்டம் கிடையாது. ஏனென்றால் ஆயுள்காரகன் சனியும் உச்ச சந்திரனின் பார்வையில் இருக்கிறார். கிட்டத்தட்ட வளர்பிறை சப்தமி தேய்பிறை சப்தமி தேதி என்பது ஒன்றும் இருள் சந்திரன் கிடையாது, ஓரளவு ஒளிபிறை சந்திரன். மேலும் அவர் உச்சநிலையை ஸ்தான பலத்தில் உச்சநிலையில் இருந்து பார்க்கிறார். இது போன்ற அமைப்பில் ஆறுக்குடையவன் லக்கணத்தை பார்ப்பதும், எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தை பார்ப்பதும், ஆறாம் இடத்ததிபதியின் பார்வையை பெற்ற கிரகங்கள் தசை நடத்துவதும் ஜாதகருக்கு சதா நோய் தொந்தரவை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். நீடித்த நோய் என்று இருந்து கொண்டே இருக்கும் ஜாதகருக்கு. இந்த ஜாதகருக்கு பிறந்ததிலிருந்தே ஆஸ்துமா இருக்கு, பிறந்ததிலிருந்தே அல்சர் இருக்கு. இந்த கொஞ்ச நாளாக மனப்பதட்டம் என்கிற ஆன்சைட்டி, மன ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் இருக்குது. இது அத்தனையும் தாங்கிக் கொண்டு ஜாதகர் இன்னும் அதாவது ஓடியாடி கொண்டிருக்கிறார் என்றால் வயசு பார்த்தீங்கன்னா 39 வயசு ஆகுது. இத்தனையும் திருமணம் ஆகிவிட்டது. இத்தனையும் சமாளித்துக் கொண்டிருப்பதற்கு அங்கே லக்னத்தை குரு பார்ப்பதும் லக்னாதிபதி லக்னம் நான்காம் இடத்தில் ஆட்சி பெற்றிருப்பதுதான் காரணம். மேலும் இந்த ஜாதகருக்கு இளமை பருவத்திலேயே ராகுதசை வந்து ஜாதகர் வந்து ஸ்கூல் படிப்பை கூட தாண்டல. இப்போ குருதசை நடக்குது. இந்த குருதசை செவ்வாய் புத்தி நோய் தொந்தரவை தான் நோய் நீடிக்கத்தான் செய்யும். அடுத்து இந்த ராகு புத்தியிலும் நோய் நீடிக்கும். ராகு செவ்வாயின் பார்வையில் இருக்கிறார். அடுத்து வந்து இந்த சனி திசை இந்த ஜாதகருக்கு நோயிலிருந்து ஓரளவுக்கு விமோசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பாகும். கடந்த 39 வருடங்களாக சதா நோயிலே போராடி கொண்டிருந்த இந்த ஜாதகர் அடுத்து வருகின்ற சனி உச்ச சந்திரனின் பார்வையில் இருப்பதாலும் சுயசாரத்தில் இருப்பதாலும் இந்த சனி திசையில் ஜாதகருக்கு நோயிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆறாம் பாவத்தில் இருக்கும் சனி நோயை தீர்ப்பார் என்பதற்கிணங்க அடுத்து வரும் சனி திசையெல்லாம் இந்த ஜாதகருக்கு நோயிலிருந்து விமோச்சனம். அது வரைக்கும் சதா நோயுடனே மாத்திரை மருந்துகளுடனே டாக்டர்களுடனே போராடி கொண்டிருக்கிற ஜாதகத்தின் கிரகநிலை இப்படித்தான் இருக்கும். என்ன ஆறுக்குடையவன் லக்கணத்தை பார்த்து ஆறாம் இடத்தோடு சம்பந்தப்பட்ட தசாபுத்தி நடப்பது அல்லது எட்டாம் இடத்தோடு சம்பந்தப்பட்ட தசாபுத்தி நடப்பது, லக்னாதிபதியே பலவீனமாக இருப்பது, இது போன்ற நிலையில் ஒருவருக்கு சதா நோய் தொந்தரவு இருந்து கொண்டே இருக்கும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.